இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பர்சனல் லோன் இருக்கு இல்லைங்களா, இந்த பர்சனல் லோனு, பிற லோன்கள் இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்துனாக்கா நீங்கள் லோனை கட்ட வேணாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் சார். இது பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்ல போகிறோம்னாக்கா, இப்போ ஒரு லோன் வாங்குறீங்க, அந்த லோன் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு டீஃபால்ட் ஆகிட்டீங்க. இப்போ டீஃபால்ட் ஆன சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே ஏதாவது ஒரு வழக்கை தொடருவாங்க. உங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் நிறைய நான் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, முதல்ல லோனை டீஃபால்ட் ஆன மாதத்துலேருந்து உங்களுக்கு முதல்ல டெலிகாலிங் ஆரம்பிப்பாங்க, நெக்ஸ்ட்டு ரெக்கவரி ஏஜென்ட்டு, இதே போல் ஒரு ஒரு விஷயமா வந்து முடிஞ்சிட்டே வரும். இந்த 90 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கனாலே உங்கள்கிட்ட வந்து எப்படியாவது வந்து வசூல் பண்ணிடுவாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆப் லோன்கள் அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு 200 300 கால் அடிச்சுட்டு அவங்க வந்து கட்ட வச்சுருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப் லோனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. டியூ பார்த்தீங்கன்னா ஒரு 2000 3000, அதிகபட்சம் 10,000 15,000 அப்படின்னு தான் இருக்கும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 30 40லாம் வந்து ரொம்ப கஷ்டம் ஆப் லோனில். ஏன்னா அவ்வளோ லோன்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கம்பெனிகள், ஃபினான்ஸ் நிறுவனங்கள் அவங்க கொடுக்குற லோன் இருக்குது. ஸோ இந்த எல்லா லோனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஐ தான் கனெக்ட் ஆகும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் ஆப் லோன் வாங்கியிருக்கேன், மற்ற லோன்லாம் வாங்கியிருக்கேன்னு. நீங்கள் எந்த லோன் வாங்கினாலும் வச்சிங்களேன், உங்களுக்கு ஆர்பிஐயில் அது ரெஜிஸ்டர் பண்ண கம்பெனியாக தான் இருக்கும், ஒரு ஃபினான்ஸ் நிறுவனமாக தான் இருக்கும். ஏன்னா ஆப் லோனுக்கு தனியாக ஒரு ஆஃபீஸ் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லேயே லோன் கொடுப்பான், ஆன்லைன்லேயே வசூல் பண்ணுவான், எந்த சிஸ்டமும் கிடையாது. இது பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெரிய நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து வட்டி விகிதம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆப் லோனில் கொஞ்சம் வட்டி அதிகமாக இருக்கும். அவ்வளோதான் கொஞ்சம் வித்தியாசமே தவிர மற்றபடி அது வேறு லோனு இது வேறு லோன் கிடையாது. எல்லாமே வந்து உங்கள் பேன் கார்டு பேஸ் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. அதே போல் ஆர்பிஐ கீழே மானிட்டரிங் பண்ணுற வங்கிகளாக தான் இருப்பாங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாக்கா நீங்கள் லோன் கட்டுறதை யோசிக்கணும் தான் சொல்கிறேன். கட்டவே வேணாம்னு நான் சொல்லலை. ஏன் யோசிக்கணும்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில வங்கிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே வந்து நீங்கள் உங்களை பயமுறுத்தணுன்றதுக்காகவே கிரிமினல் கேஸ் போடுவாங்க. இப்போ கிரிமினல் கேஸ் போடுறதுனால வங்கிகளுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஏன்னு கேட்டுங்க, நீங்கள் வந்து ஒரு குற்றவாளின்னு ஒரு ப்ரூவ் பண்ணி அவங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து பணம் வரணும், பணம் ரெக்கவர் பண்ணணும், இதுதான் அவங்களோட மெயின் இன்டென்ஷனு. நீங்கள் சிவில் வழக்குன்னா கொஞ்சம் நாள் ஆகும், அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. இவர் மேலே ஒரு கிரிமினல் வழக்கை போட்டுருவோம், போட்டால் தான் இவர் வந்து சரிப்பட்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களும் வந்து கிரிமினல் வழக்கை போட்டுருவாங்க. இப்போ என்ன பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரிமினல் வழக்கு போட்டாலும் சரி, அது மத்திய வந்து கிரைம் ரெக்கார்டு பீரோ NCRB என்று சொல்லக்கூடிய இந்த ஆவண காப்பகத்தில் அது ஸ்டோர் ஆயிரும். உங்கள் மேலே ஏதாவது ஒரு கிரிமினல் வழக்கு பதிவு பண்ணாலும் அல்ல அந்த வழக்குக்கு நீங்கள் ஆஜராகாமல் இருந்தாலும் உங்கள் மேலே வாரண்ட்டுன்றது ஒன்றா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த வாரண்ட் வந்து எத்தகையது அப்படின்றத பார்க்குறத விட அது வாரண்ட்டு தானா அப்படின்னும் போது கண்டிப்பாக அதை கிரைம் ரெக்கார்ட் பீரோ அந்த ஒரு பதிவில் ஏற்றிடுவாங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த நபர் மேலே இந்த வழக்கு நடந்துகிட்ருக்கு, இந்த நீதிமன்றத்தில் இவர் வராமல் இருக்கிறாரு, அதனால் அந்த நீதிமன்றம் ஆணை பிறப்பிச்சிருக்கு இவரை கைது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துப்பாங்களே தவிர அது எந்த வாரண்ட்டு அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு கொலை வழக்கில் வந்து ஒருத்தர் நிரபராதியாகவே இருக்கலாம், அவர் அந்த கொலையை பண்ணாமல் இருக்கலாம், இருந்தாலும் அவர் பேச வந்து தவறாக வந்து சேர்த்துட்டாலும் கூட அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவர் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா உயர்நீதிமன்றமும் சரி உச்சநீதிமன்றமும் சரி அவ்வளோ சீக்கிரம் கொலை வழக்கு வந்து யாரையும் எடுத்துட மாட்டாங்க. நீங்கள் வந்து கேஸ் நடத்துங்க, நீங்கள் நிரபராதின்னு கடைசியில் நிரூபித்து வெளியே வாங்க, இதை தான் சொல்லுவாங்க. அதே போல் தான் இந்த லோன் வழக்குலையும் சரி. ஏன்னா இதை பொறுத்த வரைக்கும் பணத்தை மோசடி பண்ணிட்டாங்கன்னு வழக்கு போடலாம். அது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில், அது மாதிரி ஜெய்ப்பூரில், டெல்லியில், இந்த ஹைதராபாத்தில், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல அந்த வழக்கை போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செக்கை கொடுத்துருப்பீங்க, இல்லைன்னா வந்து எலக்ட்ரானிக் ஃபண்டு முறையில் வந்து போட்டு ரெண்டு வழக்கை போடலாம்னு நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. ஒன்று 138 செக்கு மோசடி வழக்கு, இன்னொன்று பேமெண்ட் அண்ட் செட்டில்மெண்ட் சிஸ்டம் அந்த வழக்கு, அது செக்ஷன் 25ல். இது ரெண்டு வழக்கும் வந்து கிரிமினல் கேஸ் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா தண்டனை சிறிய அளவாக இருந்தாலும் கூட அது ஒரு கிரிமினல் வழக்கு தானே. ஒரு வழக்கு ஒரு நீதிமன்றத்தில் தாக்கல் ஆகிடுச்சுன்னா அது கிரிமினல் வழக்கில் தாக்கலாயிரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து இதை வச்சு வந்து பேங்க் வந்து உங்கள்கிட்ட பணத்தை எடுத்து தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கிரிமினல் வழக்கு போட்டுச்சுன்னா முதல்ல வந்து ஸ்டாப் பேமெண்ட் தான் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னு கேட்டுங்க, அவங்க சிவிலாக போயிருந்தால் கூட நீங்கள் அதை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கிரிமினலாக போய் உங்கள் பேரை கெடுக்கிற மாதிரி ஒரு வழக்கை அவங்க போட்டு வச்சுருப்பாங்க. கேட்டால் பணத்தை கட்டுங்கன்னுவாங்க. பணத்தை கட்டினாலும் சரி, இந்த வழக்கை வந்து வாபஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நிதி நிறுவனங்கள் அதை கண்டுக்காது. ஏன் கேட்குறேன்னா, நான் வந்து இருந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா 98 99 காலகட்டத்தில் தான் இந்த மாதிரி ஒரு கல்கத்தாவில் கேஸ் போடுறது இது மாதிரி ஆரம்பிச்சது. இன்னும் கேட்டால் அந்த வந்து முன்னோடிகள்னு சொல்ல போனால் நாங்கள் தான். அப்போ பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த வழக்கு வந்து முதல்ல வந்து எந்தெந்த கோர்ட்டெல்லாம் வந்து இது வருது, ஜூரிஸ்டிகேஷன் வருது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி, ஏன் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கம்பெனிக்காக ஒரு ஏடிஎம் வச்சு கூட வழக்கு போட்டிருக்கோம். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஏடிஎம் தான் இருக்கும். அப்போல்லாம் ஏடிஎம் ரொம்ப ரேர். அப்போ அந்த ஏடிஎம் இருக்கிற இடத்துல தான் வந்து அந்த வழக்கை வந்து போட்டு 2000 காலகட்டத்தில் சில வழக்குகள்லாம் போடுவோம். ஸோ ஜூரிஸ்டிகேஷன் வரலன்னா கூட பேங்காக ஏற்படுத்தி கொடுத்துருவோம் அந்த இடத்துல ஒரு ஜூரிஸ்டிகேஷன். ஸோ அப்படிப்பட்ட வழக்குகள் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்தில் பதிவாயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு அதை வாபஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தான் வங்கிகள் பண்ணுற ஒரு பெரிய பிரச்சனையே இருக்குது. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே வங்கிகள் வந்து வழக்கறிஞரை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வழக்கறிஞர்கிட்ட ஒரு செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 20,000 30,000 கேஸ் கொடுத்துருவாங்க. அவரும் போய் ஃபைல் பண்ணிவிடுவார். இப்போ என்ன பிரச்சனைனா, சில சமயம் வந்து வங்கிகள் அவருக்கு பல்காக ஒரு பேமெண்ட்டை வச்சிரும், பேலன்ஸ் வச்சிரும். அப்போ என்ன பண்ணுவார் அவர், பேமெண்ட் டிமாண்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது வக்கீலை வந்து இவங்க மாற்றிடுவாங்க, வேறு ஒருத்தர்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ எப்படியோ இப்போ எவ்வளோ வழக்கு பேனல் வழக்கறிஞர்களுக்கு இன்னும் கூட வங்கிகள் பாக்கி வச்சதை கொடுக்காம தான் இருக்குது. அது சட்டப்படி வாங்க வந்து கேட்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அக்ரிமெண்ட்டில் தான் வங்கி வந்து ஒரு பேனல் அட்வொகேட்டை வச்சுருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இந்த பணத்தையே கட்டிட்டா கூட வச்சுங்களேன், இந்த வழக்கு கொஞ்சம் நிலுவையில் தான் இருக்கும். ஏன்னா இப்போ பணத்தை வந்து செட்டில் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து பேங்க்குக்கு செட்டில் பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன். உதாரணத்துக்கு ஒரு 2 லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்க, உங்கள் மேலே வந்து கொல்கத்தா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருப்பாங்க, ஒரு கிரிமினல் வழக்கு. அந்த வாரண்டே காட்டுறாங்க அடிக்கடி, இது கடன் கட்டுங்க. நீங்களாம் என்ன பண்ணுறீங்க, கடனை உடனே வாங்கி ஒரு செட்டில்மெண்ட் பேசி முடிச்சுட்றீங்க. இப்போ உங்கள்கிட்ட செட்டில்மெண்ட் வாங்க பேங்க்கு அந்த ஒரு இடத்துல போய்ட்டு அந்த வழக்கு போய் வாபஸ் வாங்குமா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இங்கே செட்டில்மெண்ட் வாங்குறாங்க, லெட்டர் வந்து கொடுக்குறாங்க, உங்களுக்கு வருது, அப்ரூவல் ஆகுது, 3 பேமெண்ட்டை கட்ட சொல்கிறாங்க, நீங்களும் 2 பேமெண்ட் கட்டிட்டு 3வது கட்டி முடிச்சிடுறீங்க. பேங்கை பொறுத்த வரைக்கும் என்ஓசி கொடுத்துருவான். அந்த கிரிமினல் கேஸை யார் வாபஸ் வாங்குறது? வங்கி போய் நமக்காக வாபஸ் வாங்குமா?
அதை காதிலே போட்டுக்க மாட்டாங்க. ஒரு வேளை அந்த வழக்கு வந்து இவங்க தொடர்ந்து ஆஜராகாமல் இருக்கிறதுனால ஒன்றும் டிஸ்போஸ் ஆகலாம். ஆனால் வந்து வங்கி வழக்கு வாபஸ் பண்ணுறது கிடையாது. இதுதான் முக்கியமாக கிரிமினல் கேஸை பொறுத்த வரைக்கும் நான் ஏன் கட்ட வேணாம் அப்படின்னு சொல்கிறேன்னா இதுக்கு தான் காரணம். இதுதான். ஏன்னு கேட்டுங்க, இதை பொறுத்த வரைக்கும் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு நீதியரசர் வந்து என்ன ஒரு சமயம் இது போல் வந்து ஒரு சீட்டிங் பண்ணிட்டாருன்னு வச்சுங்க, ஒரு 420 406. அதில் அவர் என்ன பண்ணார், வழக்கு நடக்கும்போதே பணத்தை செட்டில் பண்ணிட்டார். இந்த மாதிரி மோசடி வழக்கு. அதில் வந்து 420 406 437 3 ஒரு பிரிவுகளை போட்டிருந்தாங்க. ஒன்றும் கிடையாது, அதாவது நம்பிக்கை மோசடி, பண மோசடி, அதுதான் அந்த அர்த்தம் அந்த செக்ஷனுக்கு. அவர் வழக்கு போட்டு என்ன பண்ணிட்டாருன்னா பணத்தை செட்டில் பண்ணிட்டார். செட்டில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கடைசி நேரத்தில் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற ஸ்டேஜ், அவருக்கு ஒரு சப்போர்ட் தண்டனை கொடுக்குது 3 வருஷம். அப்போ அவரோட தரப்பு வாதம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் நான் வந்து அவர் பணத்தை கொடுத்துட்டேன், அதனால் வந்து எப்படி நீங்கள் தண்டனை கொடுக்குறீங்களே கேட்டதுக்கு அவர் தான் சொன்னார், நான் அந்த நீதியரசர், அதாவது நீங்கள் பணத்தை செட்டில் பண்ணிட்டீங்க, அது வந்து உங்கள் அவுட் ஆஃப் கோர்ட் நீங்கள் பண்ணீங்க, ஆனால் அதுக்கு நீங்கள் வரல, இங்கே என்னை மோசடி பண்ணிட்டாருன்னா நீங்கள் நிரூபிக்க சொன்னீங்க, அவர் மோசடி பண்ணி நிரூபணம் பண்ணியாச்சு இந்த கோர்ட்டில், இல்லை நான் பணத்தை கொடுத்துட்டாரு, அது கரெக்டு தான், அது காம்பவுண்டபிள் அஃபென்ஸாக இருக்கும்போது நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல, இப்போ வந்து ஜட்ஜ்மெண்ட் ஸ்டேஜில் இப்போ நீங்கள் என்ன சொன்னாலும் ஏற்பையாகாது, நீங்கள் மேல் கோர்ட்டில் பார்த்துங்கன்னு சொல்லி தண்டனை கொடுத்துட்டார். இப்போ என்ன வருது, அதாவது ஒருத்தர் வந்து ஒரு பொருளை ஒரு இடத்த வந்து இல்லை ஒரு பணத்தையோ மோசடியாக பண்ணி வாங்கிட்டாருன்னா இந்திய தண்டனை சட்டம் ஐபிசியில் பார்த்தீங்கன்னா 420 406 இந்த ரெண்டு சட்டமும் என்ன சொல்லுது, அப்படி ஒருத்தர் பண்ணாருன்னா அவருக்கு 7 வருஷம் வரைக்கும் தண்டனையும் ஃபைனும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் 7 வருஷம் கொடுக்குறதில்ல, 3 வருஷம் தான் கொடுக்குறாங்க அதிகபட்சம், ஏன்னா சப்போர்ட்டில் நடக்கிறதுனால. இப்போ அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தண்டனை கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் அவர் தண்டனை பெற்றவர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டுக்கு போய் அப்பீலுக்கு போய் அவர் விடுதலை ஆனாரா இல்லையாங்கிறது அப்புறப்பட்ட விஷயம். இப்போ இங்கே என்ன சட்டம் என்ன சொல்லுதுன்னா, கிரிமினல் மோசடி அல்லது சீட்டிங் குற்றம் செய்த எவர் ஒருவருக்கும் 7 ஆண்டு காலம் சிறை தண்டனை தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட குற்றம் செய்தவர் அவர் வேலையை வந்து பணத்தை செட்டில் செய்து விட்டால் தண்டனை கழித்துக் கொள்ளப்படும் அப்படிலாம் சட்டத்தில் இல்லவே இல்லை. சட்டத்தை பொறுத்த வரைக்கும் சீட்டிங் பண்ணாக்கா, ஆனால் சீட்டிங்ன்றதை பேங்க் கேஸ் நிரூபிக்க முடியாது தான், இருந்தாலும் கூட கிரிமினல் கேஸாக அது உங்களுக்காக பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்கும். அது நாளைக்கு பல விதங்களில் உங்களை பாதிக்கும், புரியுதுங்களா? இதே போல் எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக போராடிட்டு இருக்கார். ஒரு கேஸை போட்டு அதை வந்து சார்ஜ் ஷீட் வரைக்கும் போயிடுச்சு, அதே கல்கத்தா கோர்ட்டில் தான். ஏன்னா வழக்கமாக இதுக்கு சார்ஜ் ஷீட்லாம் போட மாட்டாங்க. ஆனால் அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அங்கே ஏதோ ஒரு பிரச்சனைனால இந்த சார்ஜ் ஷீட்டை போட சொல்லிட்டாங்க. ஹைகோர்ட்டில் ஒரு இது கொடுத்துட்டாங்க, ஒரு டைரக்ஷன். ஸோ அந்த வழக்கு சார்ஜ் ஷீட்டு போட்டாச்சு. சார்ஜ் ஷீட்டை போட்டாங்களே ஒழிய கிட்டத்தட்ட 8 வருஷமாக எந்த விதமான விட்னஸ், அதாவது சாட்சியத்தை ஏற்றலை. இன்னைய வரைக்கும் அவர் இங்கே தஞ்சாவூருக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் ஒரே வங்கி தான் இதுவும் வழக்கம் அலைஞ்சிட்டு இருக்கார். எல்லாம் இப்போ நீங்கள் ஒன்றுன்னா ஒரு வழக்கு போட்டாங்கன்னா சார்ஜ் ஷீட்டு போடணும். இந்த இவங்க போடுற வழக்கில் சார்ஜ் ஷீட்லாம் போட முடியாது. ஏன்னா தாக்கல் பண்ணது அங்கே, எங்கே வந்து சார்ஜ் ஷீட் போடுவாங்க? ஒரு வாங்கின 15,000 பணத்துக்கு சார்ஜ் ஷீட்டை போட்டு தண்டனை வாங்கி கொடுப்பாங்களா? சார்ஜ் ஷீட்னா எல்லாருக்கும் தெரியும் குற்றப்பத்திரிகைன்னு. இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும்னாக்கா தாக்கல் பண்ணிவிடுவாங்க, ஏதாவது ஒரு பொய் விட்னஸ் வச்சு தாக்கல் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அந்த வழக்கை நடத்துறது யார்? வெஸ்ட் பெங்கால்லேருந்து இங்கே வந்து உங்களை கூட்டு போவாங்களா? அதுவும் கேஸே பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் பேமெண்ட் செட்டில்மெண்ட்டாக டிஸ்ட்ரிபியூட்டில் எவ்வளோ இருக்கும்? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும்.
ஸோ அதுக்கெல்லாம் மெனக்கட மாட்டாங்க. ஆக பயமுறுத்துறதுக்காக தான் வாரண்ட்டு. அதே சமயம் அந்த வாரண்ட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குறதுனால பணம் கட்டும் போதோ பர்சனல் லோனு இதர லோன்கள் வாங்கினவங்க உங்கள் மேலே வாரண்ட் இருக்குதுன்னு சொன்னால் வாரண்ட்டு கட்டுற அது முடிகிற வரைக்கும் பேமெண்ட் பண்ணாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஒரு வேளை அதை வந்து வித்ட்ரா பண்ணிக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து நோ கேஸ் நோ பெட்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஆவணத்தை காட்டினா மட்டும் நீங்கள் செட்டில் பண்ணால் போதும். அதனால் அதே போல் ஆர்பிட்ரேஷன் அவார்டு அதை காட்டினாலும் சரி நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. ஆர்பிட்ரேஷன் நோட்டீஸ் வந்தாலே சரி நீங்கள் லோனை கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒன்ஸு லீகலாக போனதுக்கப்புறமா இந்த நோட்டீஸே காட்டுங்க வரவங்ககிட்ட, பாரப்பா உங்கள் பேங்க்லேருந்து அனுப்பிச்சிருக்காங்க நோட்டீஸு, இந்த ஒரு அட்வொகேட் தான் அனுப்பிச்சிருக்காருன்னா, இல்லை சார் நீங்கள் பணத்தை எங்களுக்கு செட்டில் பண்ணி தான் ஆகணும். அப்போனா ஒன்று பண்ணு, ஒரு ரிட்டர்ன் ஒரு கொடு. என்ன தெரியுமா, இந்த வங்கி வழக்கறிஞருக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீ என்ன கேட்டால் ஒரு வங்கியிலே ஒரு இல்லை, இப்படி யாரோ ஒருத்தர் போலியாக ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு, நீங்கள் அதெல்லாம் மதிப்பு கொடுக்க வேணாம், எங்களுக்கு நீங்கள் பணத்தை கட்டுங்கன்னு சொல்லி ரிட்டர்னில் ஒரு லெட்டர் போட்டு கொடுங்க எங்களுக்கு, நான் அப்புறம் கட்டுறேன்னு சொல்லுங்கள். அந்த தலை வரைக்கும் ஓடுறதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.